கிருஷ்ணகிரி மக்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் செய்தது என்ன? அதிமுகவால் கிருஷ்ணகிரி மாவட்டம் எவ்வாறு முன்னேற்றம் அடைந்துள்ளது என்பதையெல்லாம் மக்களுக்கு எடுத்துரைத்து அவர்களை களத்தில் சென்று சந்தித்து சூறாவளி பிரச்சாரம் செய்தார் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான KP Munusamy அவர்கள்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலும் எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்திலும் நம்முடைய மாவட்டத்தில் பல்வேறு தொழிற்சாலைகள் வந்திருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்திருக்கிறது என்று சொன்னால் அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். அதே போல டெல்டா தொழிற்சாலை வந்திருக்கிறது என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் கொண்டு வந்தார்கள். இந்த ரெண்டு தொழிற்சாலையிலுமே கிட்டத்தட்ட 50-60,000 பேர் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த தொழிற்சாலைகள் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தொழிற்சாலைகளை கொண்டு வந்த கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல கிராமப்புறங்களில் இருக்கின்ற படிக்கின்ற மாணவர்கள் உயர்கல்வி செல்ல வேண்டும் என்று சொன்னால் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது கூட நம்முடைய மாவட்டத்தில் ஒரு கல்லூரி கொண்டு வரவில்லை, திரு ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வரவில்லை. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தான் நம்முடைய மாவட்டத்து பிள்ளைகள் மேல்நிலை படித்து உயர்கல்விக்கு செல்வதற்கு கிட்டத்தட்ட பல கல்லூரிகளை நம்ம மாவட்டத்தில் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய ஓசூரிலே அரசு கலைக்கல்லூரியை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். இப்பொழுது கிருஷ்ணகிரியிலே மருத்துவக் கல்லூரியை எடப்பாடி பழனிசாமி கொடுத்தார்கள். பொறியியல் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, நம்முடைய கெலமங்கலத்திலே பாலிடெக்னிக் கல்லூரி, இப்படி பல கல்லூரிகளை இந்த மக்கள், இந்த மாணவ செல்வங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக கல்லூரிகளை கொண்டு வந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக அன்பிற்குரிய சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவருக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.